அரோகரா. அன்னதான கந்தனுக்கு அரோகரா. வெள்ளிவேல் பெருமானுக்கு அரோகரா. வெள்ளிவேல் பெருமானுக்கு அரோகரா. வெள்ளிவேல் பெருமானுக்கு அரோகரா. ஆற்றங்கரியானுக்கு அரோகரா. ஆற்றங்கரியானுக்கு அரோகரா. ஆற்றங்கரியானுக்கு அரோகரா. ஆற்றங்கரியானுக்கு அரோகரா.
எல்லோரும் நம் பெருமானை வழிபடுகின்ற வேளை தயவு செய்து அடிபட வேண்டாம், இடர்பட வேண்டாம். தயவு செய்து அடியார்களே, மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். இந்த இடத்திலே நெரிசல் கூடிவிட்டது. வடத்தை பிடித்து இழுக்கின்ற போது அவதானம், அங்கே அடியவர்கள் அவதானம், அடியவர்களே அங்கே முட்டி மோதுகின்றதை தடுத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து ஒழுங்காக அந்த வடத்தை பிடித்திருக்குங்கள். அன்பர்களே, அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அடியவர்களே, பக்தர்க்குள் பக்தர்களாக திருடர்களும் நடமாடக்கூடும். நீங்கள் வடக்கயிறு பிடிக்கின்ற போது, கந்தன் திருவடிகளை நாடி இருக்கிற போது உங்களுடைய தங்க ஆபரணங்களை திருடர்கள் தங்கள் கைவரிசைகளை காட்டி விடுவார்கள். எனவே அம்மாமார், உங்களுடைய தங்க ஆபரணங்கள் மீது நீங்கள் அதீத கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் முருகப்பெருமான் மீது கொண்ட பக்தி சிரத்தையிலே ஈடுபடுகிறவர்களை வடக்கயிறை பற்றுகிற போது திருடர்கள் தங்கள் கைவரிசைகளை காட்டி விடுவார்கள். எனவே உங்களுடைய சேலையினுடைய நுனி தலைப்பினாலே நீங்கள் உங்களுடைய தங்க ஆபரணங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். உண்மையிலே இந்த இடத்திலே நீங்கள் மெய்மறந்து இருக்கிற வேளை திருடர்கள் பக்தர்கள் போல தங்கள் அந்த திருட்டு முயற்சியிலே அங்கே முடிச்சுமாரிகள் ஈடுபடக்கூடும். எனவே வடக்கயிறு பிடிக்கின்ற மங்கையர்களே, ஆடவர்களே, உங்களுடைய தங்க ஆபரணங்கள் மீது நீங்கள் அதீத கவனம் செலுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சன நெரிசலான இடங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது ஒரு அற்புதமான பெருவிழாவிலே நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். எனவே அவதானமாக செயற்பட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பர்களே, முட்டி மோதாமல் அந்த வடத்தை பிடித்து அற்புதமாக இழுங்கள். ஏனென்றால் வடம் பிடிப்பதற்கும் எங்களுடைய புராணங்கள் சொல்லுகின்றது, தேரினுடைய வடம் பிடித்து இழுப்போர் தேவர் உலகில் இடம் பிடிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவர் உலகிலே இடம் பிடிக்கின்ற அந்த கைங்கரியத்தை நாங்கள் செய்ய வேண்டுமாக இருந்தால் எம் பெருமானுடைய தேரின் வடத்தை அமைதியாக, ஆறுதலாக, அற்புதமாக பிடித்திழுக்க வேண்டும். அடியவர்களே, அங்கே சண்டை செய்யக்கூடாது, மோதக்கூடாது. எனவே அடியவர்களுடைய அந்த அமைதியான அந்த நிலையிலேதான் எம் பெருமான் அங்கே தேர் அமைதியாக அங்கே வரும் என்று சொல்லப்படுகிறது. எனவே முருகப்பெருமானுடைய தேரானது நகர்ந்து வருகின்ற இந்த வேளையிலே
பல்லவர்க்கு பரஞ்சுடர் நடுநூலும் என்று தருவாயோ யாவையும் படைத்தாயோ தன்முகத்தெனுவாயும் கடவுளே ஓ நமோ நமோ. தேவர் கலைக்கிடையில் ஓடும் சிறந்த சித்தனமே
அற்புதமான திருவருள் நிறைந்த பொழுதிலே தொண்டைமனாறு செல்வச்சன்னதியாருடைய சித்திரத்தேர் புறப்பட்டிருக்கிறது. முருகனுக்கு அரோகரா, செல்வச்சன்னதி கந்தவே பெருமானுக்கு அரோகரா, வெள்ளிவேல் அழகனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா. ஆற்றங்கரையிலே ஆறுமுகன் எழுந்தருளி வருகிறான். வெள்ளிவேலாக எங்கள் குமரன் வருகிறான் அல்லவா? முருகா முருகா என்று தெவிட்டாத தெள்ளமுது வருகிற முருகப்பெருமானுக்கு ஆடியும் பாடியும் பஜனை செய்தும் அடியவர்கள் வர அங்கப்பிரதம் எத்தனை பல்லாயிரக்கணக்கான ஆடவர்கள் அங்கே நிறைவேற்றுகிற காட்சியை பார்க்கிறோம். அடியளித்து வருகிற மங்கையர்கள் ஒருபுறம், பெருமானுடைய திருவருள் நிறைந்த பொழுதிலே ஆடிவரும் காவடிகள் ஒருபுறம். முருகா ஆலமிலை அமுதுண்ட பெருமானே, ஆலமிலை அமுதுண்ட பெருமானே, மருந்தாக முன் வினைகள் எல்லாம் தீருமல்லவா, மருந்தாக முன் வினைகள் எல்லாம் தீருமல்லவா. பாருங்கள், செங்கதிரோன் கூட சூரிய பகவான் ஒளிக்கீற்றை நிறுத்திவிட்டான். அந்த கார் முகிலுக்குள்ளே எல்லாம் வல்ல செல்வச் சன்னதி வடிவேலன் அக்கினி சுவாலை போன்ற சித்திர ரதத்திலே ஆரோகணிக்கிறான். இயற்கை அழகு பொருந்திய சித்திர தேரிலே குமரன் வருகிற வேளை அற்புதமான அழகான குரலிலே திருப்புகழ் அருணகிரிநாதர் செப்பிவிட்ட திருப்புகழை திருப்பல்லாண்டு பாடி திருத்தேர் அசையப் போகிறது. அடியவர்களே, சேந்தாய் எனக்கு ஒரு பல்லாண்டு பாடுக என்று எம்பெருமான் கேட்டதற்கு இணங்க திருப்பல்லாண்டு பாடினார் அல்லவா சேந்தனார். எனவே பல்லாண்டு பாடுவோம், பெரும்புகழ் எங்கும் ஓங்க.
தாங்கையில் தாளர வீசிய சண்டைக்கு அண்ட துளமுடனே பூதலத்தோடும் வணங்க பொற்கோயிலும் பூதகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்திற்கு சேவை தானுக்கே பல்லாண்டு பொருதுமே.
சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கே ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கடற உளறியே உமை மணவாளனுக்காளாய் பாரும் விரும்பமாம் அறியும் பரிசினாம் பல்லாண்டு கூறுமே. ஆரார் வந்தார் அமரர் குலாத்துள் அணியுடை ஆதிரனால் நாராயணனோடு நான் முகநங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. இந்த திருத்தில்லையிலே சேந்தனாருடைய இந்த திருப்பல்லாண்டினாலே அசைவை பாடப்பட்ட ஓராயிரம் தேர் சேந்தனாருடைய திருப்பல்லாண்டு இசைக்கும் போது இந்த தேரானது அசைந்தது. அதே போல இந்த எண்ணிதியன் தர வருகின்ற இந்த செல்வ சன்னதியானுடைய இந்த அறுமுகப் பெருமான் இந்த அருள் பொழிகின்றதாகிய அறுமுகப் பெருமானுடைய ரதமானது ஆர்வமளிக்கின்ற ஆட்சி. இப்பொழுது எல்லாம் வல்ல இந்த ஆற்றங்கரையிலே அன்னதான கந்தனாக.
தயவு செய்து ஆடி வருகின்ற காவடிக்கு, தூக்கு காவடிக்கு அடியவர்கள் இடம் விட்டு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அற்புதமான வேளையிலே அடியவர்கள் தயவு செய்து இந்த நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்கின்ற காவடிகள் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்ய அடியவர்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் நேர்முக வர்ணனையோடு நேர்முக வர்ணனையாளர்.
உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. இப்பொழுது சன்னதி வேலவனுடைய ரதோற்சவ நிகழ்வு மிக கோலாகலமாக இருக்கின்ற வேளையில் உங்கள் எல்லோரையும் இந்த வானொலி தொலைக்காட்சி வழியாக நாங்கள் அழைத்து செல்கின்றோம். அந்த வகையில் சன்னதி வேற்பெருமானுடைய ரதம் இப்பொழுது புறப்பட்டு அங்கே கிழக்கு பகுதியிலே சென்று கொண்டிருக்கின்றது. என்னதியும் தருவான் சன்னதி வேலவன். அந்த சன்னதி வேலவனுடைய ரத உற்சவ நிகழ்விலே அங்கே விநாயகர் பெருமானுடைய தேர், அதனை அடுத்து முருகப்பெருமான், அதனை அடுத்து ஆறுமுகசாமி பெருமானுடைய தேர்கள் இப்பொழுது ஆலயத்தினுடைய கிழக்கு பகுதியிலே சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை. எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் அலைமோதுகின்ற இந்த வேளையிலே மப்பும் மந்தாரமுமாக அங்கே காட்சி தருகின்ற இந்த ஆலயத்தினுடைய அந்த முகப்பு வாசல் பகுதியை பார்க்கின்றோம். கற்பூர புகைகளினுடைய அங்கே புகையானது இப்பொழுது விண்ணை முட்டுகின்றது. காவடிகள், தூக்கு காவடிகள், பாற்சம்புகள் என்று பல்வேறு விதமான அந்த பக்த அடியார்களுடைய திருக்கூட்டம் இப்பொழுது ஆலயத்தினுடைய கிழக்கு பகுதியிலும் நான்காகவும் அனுபவிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை அல்லவா இந்த வேளை. இந்த வேளையில் எண்ணிதியின் பெருமான் சந்நிதி வேலவன், சந்நிதி வேலவனுடைய அடியவர்கள் வந்து தங்களுடைய துன்ப துயரங்களை எல்லாம் அவருக்கு முறையிட்டு தங்களுடைய வாழ்வை வளம் பெற வைக்கின்றார்கள். அங்கே சந்நிதி பெருமானுடைய அந்த விபூதியை